கடைசி நாட்கள் நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த மாதத்தில் கர்த்தர் நம்மை நன்றாய் நடத்தினார். இனிமேலும் அவர் நம்மை நன்றாய் நடத்த வல்லவராயிருக்கிறார். Number 9 is a number of manifestation. இந்த மாதத்திலே கர்த்தர் சொல்லியிருக்கிற காரியங்கள் ஏதாவது உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேற தாமதித்திருக்குமானால், நிறைவேற வேண்டியதாயிருக்கும் என்று சொன்னால், இந்த மாதம் முடிவதற்குள்ளாக அத்தனை காரியத்தையும் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றுவாராக. ஆமென். அப்படியாக கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம் சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம், Psalm 37 verse 27 23. நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே ஏன் என்னுடைய வாழ்க்கையில இந்த காரியங்கள் நடைபெறுகிறது, நான் நல்ல மனுஷனா இருக்கிறேன், கர்த்தருக்கு பயந்து நடக்கிற மனுஷனாக குடும்பமாக நாங்கள் இருக்கிறோம், ஏன் உங்களுடைய வாழ்க்கையில இத்தனை காரியங்கள் நடைபெறுகிறது என்று நீங்கள் யோசிப்பீர்கள் என்று சொன்னார், சிந்தித்துக் கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னார். இந்த நாளே ஆண்டவர் சொல்கிற காரியம், உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கிற எல்லா காரியமும் என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது. இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, உன்னுடைய நடைகள் எல்லாம் என்னால் உறுதிப்படும், உன்னுடைய வழியின் மேல் நான் பிரியமாயிருக்கிறேன். இது எழுதின சங்கீதக்காரனாகிய தாவீது 25ஆம் வசனத்திலே சொல்லுகிறார். இது தன்னுடைய வாழ்க்கையின் அனுபவமாக அவர் சொல்லியிருக்கிறார். நான் இளைஞனாயிருந்தேன், முதிர் வயது உள்ளவனுமாம் ஆனேன். இந்த தன்னுடைய வாழ்க்கையின் அனுபவத்திலிருந்து, நான் இப்போது இளைஞன் அல்ல, நான் இப்போது முதிர் வயது உள்ளவனாய் இருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையின் அனுபவத்திலே கர்த்தர் என்னை நடத்தி வந்த வழியை நான் பார்க்கும் போது இதை என்னை உறுதியாய் சொல்ல முடியும். நல்ல மனுஷனுடைய நடை வழிகள், நீங்கள் நல்ல மனுஷர்கள் என்று சொன்னால், கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் என்று சொன்னால், கர்த்தருடைய வழியிலே நடக்கிறவர்கள் என்று சொன்னால், உங்கள் வாழ்க்கையிலே நடப்படுகிற எல்லாம் கர்த்தருடைய அனுமதியோடு நடைபெறுகிறது. அதை பார்த்தீர்கள் என்று சொன்னால் முடிவு சம்பூர்ணமாய் இருக்கத்தக்கதாக, முடிவு நன்மையா இருக்கத்தக்கதாக வேதம் சொல்லுகிறது. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடைபெறுகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறுகிற காரியங்கள் எல்லாம் இப்போது ஒருவேளை உங்களுக்கு புரியாதிருந்தாலும் நீங்கள் அதன் முடிவை பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய நன்மைக்கு ஏதுவாக கர்த்தர் காரியங்கள் செய்திருப்பதை பார்க்க முடியும். யோவான் 13ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது. John chapter 13 verse 7. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்படியாக சொல்கிறார், பேதுருவை பார்த்து இப்படியாக சொல்கிறார். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் செய்கிறது இன்னதென்று இப்போது நீ அறியாய், இனிமேல் அறிவாய் என்றார். அப்போது பேதுருக்கு சொன்ன காரியம், இப்போது நான் செய்கிற காரியம் உனக்கு விளங்காது, ஆனால் பிற்பாடு உன்னுடைய வாழ்க்கையில நான் இந்த காரியத்தை ஏன் அனுமதித்தேன், ஏன் இந்த வழியாக உன்னை நடத்தி சென்றேன் என்று நீ பிற்பாடு அறிந்து கொள்வாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேதத்திலே நாங்கள் தேவ மனுஷர்களுடைய வாழ்க்கை எல்லாவற்றையும் நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னார். இடையிலே நாங்கள் அரவாசியோடு பார்த்தோம் என்று சொன்னார், இல்லை சில காரியங்களை மாத்திரம் பார்த்தோம் என்று சொன்னார். ஆண்டவர் அவருடைய வழிகளிலே பிரியமில்லாதது போல, அல்லது ஆண்டவர் இந்த காரியத்தை எதற்காக இவருடைய வாழ்க்கையிலே தன்னை நேசிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அனுமதித்தார் என்று நாம் கேட்க தோன்றும். ஆனால் அவருடைய வாழ்க்கையின் முடிவை பார்க்கும் போது, ஆண்டவர் அந்த நடத்தி வந்த பாதை அவர்களுடைய நன்மைக்கு ஏதுவாக, கர்த்தருடைய நாம மகிமைக்காக, கர்த்தருடைய நாமம் அவர்கள் மூலமாக மகிமைப்படும்படியாக, அநேகருக்கு அவர்கள் ஆசீர்வாதமாக இருக்கும்படியாக கர்த்தர் அந்த பாதையின் ஊடாக அவர்களை நடத்தி வந்தார் என்று நாங்கள் பார்க்க முடியும். யோசேப்புடைய வாழ்க்கையை எடுத்து பார்க்கும்போது அடிக்கடியாக நான் இந்த காரியத்தை சொல்வதுண்டு. நீங்கள் இடையிலே ஒரு காரியத்தை பார்த்தீர்கள் என்று சொன்னார், ஏன் இப்படியாக அவனுக்கு நேரிட்டது என்று நாங்கள் அவன் மீது பரிதபிக்கக்கூடியவர்களாக இருப்போம். ஆனால் முடிவை நாங்கள் பார்க்கும்போது கர்த்தர் இதை அனுமதித்தார். அந்த அவருடைய வழிகள் எல்லாவற்றையும், அவருடைய நடைகள், அவருடைய வாழ்க்கையில் நடந்த எல்லா சம்பவத்துக்கு பின்பாக ஆண்டவருடைய கரம் செயற்பட்டதை நாங்கள் பார்க்க முடியும். கர்த்தர் அந்த காரியங்களுடைய வாழ்க்கையை அனுமதித்ததை நாங்கள் பார்க்க முடியும். வேதம் சொல்கிறது, கர்த்தருடைய வார்த்தை அவனை புடமிட்டது. கர்த்தர் சொல்லியிருந்த அந்த காட்டியிருந்த சொப்பனம் நிறைவேறும் மட்டும் அவருடைய வார்த்தை அவனை புடமிட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உடனடியாக அவருடைய சகோதரர்கள் குழியிலே போட்டு அந்த மீதியானர்களுக்கு விற்று போட்டு அடுத்த நாளே அவனை போய் ராஜாவுடைய அரண்மனையிலே நிறுத்தி இருந்தார். அவன் என்ன செய்திருப்பான்? அவனால் ஒன்றும் செய்ய முடியாது. அவர்கள் பேசியிருக்கிற பாசை கூட அவனுக்கு புரியாது. ஆனால் நீங்கள் நன்றாக கவனித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், அவனை வாங்கினது போத்திபாராய் இருக்கிறார். அவன் ராஜாவுடைய முக்கியமான ஒரு அதிகாரியா இருந்தார் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவனை வைத்தடம் வேற யாரும் அவனை அடிமையாக வாங்க கர்த்தர் அனுமதிக்கவில்லை. போத்திபாரை மாத்திரம் கர்த்தர் அவனை வாங்க அனுமதித்தார். அவன் சிறைச்சாலையில் வைக்க இடத்தை பார்த்தீர்கள் என்று சொன்னார். அரண்மனையிலே வேலை செய்து தவறு செய்கிறவர்கள் இருக்கிற இடத்தில் அவன் வைக்கப்பட்டதை நீங்கள் பார்க்க முடியும். ஒவ்வொரு காரியத்துக்கு பின்பாக ஆண்டவருடைய கரம் செயற்பட்டதை நீங்கள் பார்க்க முடியும். எனக்கு பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே தாவீது தன்னுடைய அனுபவமாக சொல்லியிருக்கிறார், நான் இளைஞனாய் இருந்தேன், முதிர் வயதுள்ளவனாய் மாறினேன். ஆனால் நல்ல மனுஷோட நடைகள் கர்த்தரால் உறுதிப்பட்டதை நான் பார்த்திருக்கிறேன். அவருடைய வழிகளில் கர்த்தர் பிரியமா இருந்ததை நான் பார்த்திருக்கிறேன். அடுத்த வசனம் சொல்கிறார், அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கரத்தினால் அவனை தாங்குகிறார், தன்னுடைய கையினால் அவனை தாங்குகிறார். ஆங்கில மொழிபெயர்ப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் தள்ளாடினாலும் விழுந்து போவதில்லை. தள்ளாடுகிற சந்தர்ப்பங்கள் வந்தாலும் அவன் விழுந்து போவதில்லை. ஏனென்றால் கர்த்தர் தன்னுடைய கையினால் அவனை தாங்குகிறார். எனக்கு பிரியமானவர்கள், இன்னொரு வசனத்தை கூட பார்க்கலாம். எபிரேயர் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. எபிரேயர் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், அவர் குமாரனாய் இருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றி இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய வாழ்க்கையிலே அவர் குமாரனாய் இருந்தும் ஆண்டவர் அவருக்கு அநேக காரியங்களை கற்றுக் கொடுக்க வேண்டியதா இருந்தது. இங்கே கீழ்ப்படிதலை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நம்மை வைத்திருக்கிற இடத்துக்கு அவர் கொண்டு போகும் மட்டும் நமக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய காரியங்கள் அநேகமாய் இருக்கிறது. இங்கே தன்னுடைய குமாரனுக்கு அவர் பட்ட பாடுகள்னாலே கீழ்ப்படிதலை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கற்றுக்கொண்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை பிதா அவருக்கு அனுமதித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் இருக்கிறது.
அதனால் நம்முடைய நடைகள் எல்லாம், நம்முடைய வாழ்க்கையிலே நடைபெறுகிற சம்பவங்கள் ஒருவேளை நமக்கு புரியாதது போல இருந்தால், ஆண்டவராக இயேசு சொன்னது போல, இப்போது உனக்கு புரியாது, பிற்பாடு நீ அறிந்து கொள்வாய் என்று சொன்னது போல, ஒருவேளை இடையிலே பார்க்கும் போது கர்த்தர் நம்மை கைவிட்டாரோ என்று தோன்றும், கர்த்தர் நம்மை மறந்து விட்டாரோ என்று சொல்லப்பட்டிருக்க சியோன் சொல்லுகிறார், கர்த்தர் என்னை கைவிட்டார், கர்த்தர் என்னை மறந்து விட்டார் என்று அவள் புலம்பினதை நாங்கள் வேதத்திலே பார்க்கிறோம். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் கூட இடையிலே நாங்கள் காரியங்களை பார்க்கும் போது கர்த்தர் என்னுடைய நடையிலே பிரியமா இல்லையோ, கர்த்தர் என்னை கைவிட்டு விட்டாரோ, கர்த்தர் என்னை மறந்து போய்விட்டாரோ என்று நினைக்கக்கூடிய சம்பவங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நடைபெற்றாலும் நீங்கள் யோசேப்பை நினைத்துக் கொள்ளுங்கள், அந்த முடிவை நினைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் அந்த பாதையினூடாக நடத்தி வந்த போது கர்த்தரே அந்த காரியங்களை அவர் அனுமதித்தார். அந்த சம்பவங்களுக்கு பின்பாக கர்த்தருடைய கரம் இருந்ததை நாங்கள் பார்க்க முடிகிறது. அதே போல எங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறுகிற சம்பவங்களுக்கு நீங்கள் நல்ல மனுஷர்கள் என்று சொன்னால், கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறவர்கள் என்று சொன்னால், உங்கள் வாழ்க்கையில் நடைபெறுகிற சம்பவங்களுக்கு பின்பாக நிச்சயமாகவே கர்த்தருடைய கரம் இருக்கிறது. அதை நீங்கள் கடந்து போகும்போது, கடைசியிலே முடிவிலே போய் நின்று பார்க்கும் போது, கர்த்தர் இதற்காகத்தான் என்னை இந்த வழியிலாக நடத்தினார், இதற்காகத்தான் இந்த காரியங்களுடைய வாழ்க்கையிலே அனுமதித்தார் என்று நீங்கள் சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்துவதை நீங்கள் பார்க்க முடியும். எனக்கு பிரியமானவர்களே, வேதத்திலிருந்து அநேக உதாரணங்களை சொல்லலாம். தானியேலை சிங்க கபியிலே போட்டார்கள். அவன் நல்ல மனுஷனாயிருந்தான். அவன் 3 முறை ஜபிக்கிறவனாயிருந்தான். கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறவனாயிருந்தான். ஆனால் ஆண்டவர் சிங்க குகையிலே அவனை போடுவதை தடுத்து நிறுத்தவில்லை. ஆனால் சிங்க குகையிலே ஆண்டவர் அவனோடு கூட இருந்தார். சாத்ராக், மேஷாக், அபேத்நேகோ அவர்களை பார்க்கும்போது அக்கினியிலே போடுவதை அவர்கள் தடுக்க முடியவில்லை. ஆனால் அக்கினியில் அவர் 4வது ஆளாக உலாவினதை பார்க்க முடிகிறது. அதன் பிற்பாடு கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட்டதை பார்க்க முடிகிறது. கர்த்தரே மெய்யான தேவன் என்று அந்த ராஜா அறிக்கை செய்ததை பார்க்க முடிகிறது. நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறுகிற சம்பவங்கள் எல்லாம் அதற்கு பின்பாக கர்த்தருடைய கரம் இருக்கிறது. கர்த்தரே அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்துகிறார். அது முடிந்து நீங்கள் வெளியே வரும்போது எதற்காக கர்த்தர் இதை அனுமதித்தார் என்று அறிந்து கொள்வீர்கள். கர்த்தருடைய நாமம் அதன் மூலமாக மகிமைப்படுவதை பார்க்க முடியும். அதற்கு பின்பாடாக நீங்கள் இன்னும் விசுவாசத்திலே உறுதிப்பட்டவர்களாய், இன்னும் அதிக கர்த்தருக்காக வல்லமையான காரியங்களை செய்யக்கூடியவர்களாய் நீங்கள் மாறி இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். எனக்கு பிரியமானவர்களே, நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும். உங்களுடைய வழிகள் மேல் கர்த்தர் பிரியமாக இருக்கிறார். ஆமென். ஆகையால் நடைபெறுகிற காரியங்களை குறித்து கவலைப்படாதீர்கள். இன்றைய நாளை நான் உற்சாகப்படுத்துகிறேன். கர்த்தரிடத்தில் விசுவாசமாயிருங்கள். இந்த காரியம் அதிக நாட்கள் நீடிக்காது. சீக்கிரத்தில் உங்களுக்கு கர்த்தர் நன்மை செய்வார். சீக்கிரத்தில் இந்த காரியத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை தருவார். நீங்கள் விடுதலை பெற்ற போது கர்த்தரை இன்னும் மகிமைப்படுத்துவீர்கள். உங்கள் மூலமாக கர்த்தருடைய நாமம் இன்னும் மகிமைப்படுவதை நீங்கள் பார்க்க முடியுமாமே. கர்த்தர் நமக்கு புதிய வாரத்தை கொடுத்திருக்கிறார்.
இந்த வாரத்தை கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து என்னோடு கூட ஜெபியுங்கள். நாங்கள் எங்கள் இந்த வாரத்தை ஆசீர்வதிப்போம். நன்றி கர்த்தாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். கொடுத்த போன வாரத்துக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. போன வாரத்தில் நீர் எங்கள் வாழ்க்கையில் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்துகிறோம். புதிய வாரத்தை உமது கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். திங்கள் முதல் ஞாயிறு வரை ஒவ்வொரு நாட்களும் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். நாங்கள் பேசுகிறோம், ஒவ்வொரு நாட்களும் எங்களுக்கு ஆசீர்வாதமான நாட்கள், ஒவ்வொரு தினமும் எங்களுக்கு ஆசீர்வாதம், ஒவ்வொரு மணித்துளியும் எங்களுக்கு ஆசீர்வாதம், ஒவ்வொரு நாட்களும் எங்களுக்கு ஆசீர்வாதம். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களிகூர்ந்து மகிழ கடவோம் என்று நாங்கள் உம்மை துதிக்கும்படியாக, ஒவ்வொரு நாளும் மகிழும்படியாக கர்த்தாவே நீர் எங்களை ஆசீர்வதிக்க போகிறபடியினால் உமக்கு நன்றி. எங்கள் குடும்பங்களை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். யோபுவை சுற்றிலும் அவனுக்கு உண்டான யாவற்றை சுற்றிலும் வேலியடைத்த தேவன் எங்களை சுற்றிலும் எங்களுக்கு உண்டான யாவற்றை சுற்றிலும் இந்த வாரம் முழுவதும் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம் கர்த்தாவே, எங்கள் உடைமைகளை ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லாவற்றை சுற்றிலும் கர்த்தருடைய பாதுகாப்பின் கரம் கூட இருக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். போக்கையும் வரத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். எங்களுடைய கையின் பிரயாசங்களை கர்த்தாவே நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்களுக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாகி இருக்கும்படியாக நீரே எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். என்னென்ன காரியங்களுக்காக இந்த பிள்ளைகள் இந்த வாரம் தங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ அத்தனை காரியங்களும் பரத்திலிருந்து இவர்களுக்கு கிடைப்பதாக, இவருடைய கையிலே கிடைக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அவர்கள் இந்த வார கடைசியிலே கர்த்தருக்கு சாட்சி சொல்லும்படியாக நீரே ஆசீர்வதித்து வழி நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். யார் யார் தங்களுடைய வாழ்க்கையில் ஏன் இந்த காரியங்கள் நடைபெறுகிறது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்களோ எல்லா காரியங்களும் நன்மைக்கு ஏதுவாகவே நடைபெறுகிறது என்ற அந்த நம்பிக்கை இந்த நாளில் இந்த பிள்ளைகளுக்கு வரட்டும் என்று நான் பேசுகிறேன். அப்படியாக நீர் ஆசீர்வதிப்பீராக. எல்லாவற்றையும் உமது கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த வாரத்தை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறபடி நான் உமக்கு நன்றி. என்னுடைய சத்தத்துக்கு கீழாக இருக்கிற மக்கள், என்னுடைய செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற மக்கள், என்னோடு கூட ஜெபித்துக் கொண்டிருக்கிற மக்கள் அத்தனை பேரையும் நீர் ஆசீர்வதிக்கிறபடினால், பேர் பேராக ஆசீர்வதிக்கிறபடினால் உமக்கு நன்றி. உம்முடைய கரம் இப்பொழுது அந்த பிள்ளைகள் மீது வந்து இறங்குறபடினால் உமக்கு நன்றி. நன்றி கர்த்தாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம். எல்லாவற்றையும் உமது கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். துதி கன மகிமையெல்லாம் ஒருவருக்கே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. அவருடைய சித்தம் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறும்படியாக அவருடைய வழிகளிலே உங்களை நடத்துவாராக. ஆமென்.